அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு recipe தான் பார்க்க போகிறோம், பொட்டலம் கறி சோறு. இந்த recipe நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, பட் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த recipe செய்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு ஆட் பண்ணிட்டு நீட்டமாக நறுக்குன பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பெரிய பெருசாக இருக்கிற மாதிரியே பார்த்து எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸ்லாம் வேண்டாம், நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா வந்து போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாயை நடுவில் வந்து ஸ்லிட் மட்டும் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இந்த recipe ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போயாச்சும் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி செய்யலாம், அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் நம்ம கொத்துக்கறி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து mutton தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை நீங்கள் சிக்கனில் செய்யலாம், மட்டன்லேயும் செய்யலாம், பீஃப்லேயும் செய்யலாம், நீங்கள் எதில் வேணாலும் செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக அது கொத்துக்கறியாக தான் இருக்கணும். அப்போ தான் இந்த கறி சோறு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் வந்து கொத்துக்கறி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் கொத்துக்கறின்னு போட்டு கேட்டாலே கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து மிக்ஸில் லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதெல்லாமே நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போது உப்பு ஆட் பண்ணலாம். உப்பு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணுறேன். இது வந்து கிரேவிக்கு மட்டும்தான். ஸோ இது வந்து கரெக்டான அளவு நான் சொல்கிறது. அரை கிலோவுக்கு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக நல்லா நீட்டமாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மசாலா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்சதுங்கிறதுனால நான் ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கடையில் வாங்குறதுனா நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி செஞ்ச ஆல் இன் ஒன் மசாலா தான். ஸோ இந்த மசாலாவோட எப்படி செய்யணுங்கிற லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன்னு செக் பண்ணி பாருங்கள். அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலா மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வந்து மசாலா கறியில் ஃபுல்லாக நல்லா படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சொன்ன அளவுகள் படியே நீங்கள் வந்து அரை கிலோவுக்கு வந்து போடுங்க, அதுக்கு மேலே போட வேண்டாம். இது வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரேஷியோவில் வந்துட்டு இருக்கும். இப்போ இதில் நம்ம வாட்டர் வந்து ஆட் பண்ணலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்மளுக்கு mutton வந்து வேகணும், கொத்துக்கறி தான், ஆனாலும் நம்மளுக்கு வந்து வேகணும் இல்லையா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா அதை வேக வைக்கணும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு கப் வாட்டரை வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கரெக்டாக மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அப்படியே கிரேவி ரெடியூஸ் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
ஸோ வந்து பா நான் வந்து வாட்டர் ஆட் பண்ணும்போது அதோட லெவல் நல்லா ஹையாக இருந்துச்சு. இப்போ நல்லா கிரேவி மாதிரி நல்லா டிக்காக வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து கறி எல்லாமே நல்லா வெந்திருக்கும். கொத்துக்கறி அப்படிங்கிறதுனால டக்குன்னு வெந்துடும். இதை நீங்கள் விசில் கூட வைக்கலாம், ஆனால் வந்துட்டு அதில் ரொம்ப கரைஞ்சி போன மாதிரி போயிடும். ஆல்ரெடி கொத்துக்கறி தான், ஸோ அது கரைஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கிரேவி பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் நல்லா டிக்காக இருக்குது. ப்ளஸ் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சிருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த கொத்துக்கறியில் பண்ணுற அந்த கறி சோறு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரேவி இருக்கணும். அப்போ தான் அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக வந்து கிரேவி வந்து தனியாக நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு ஃபைனலாக நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ அதனால் நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து நான் எடுக்கிறேன். கொஞ்சமாக தான் எடுக்கிறேன், ரொம்பலாம் எடுக்கல. கொஞ்சமாக நான் வந்து எடுத்துகிட்டு எடுத்து வச்சுக்கிறேன் தனியாக. இப்போ இந்த அளவுக்கு எனக்கு வந்து கிரேவி வந்துட்டு இருக்குது. இப்போ இதில் நான் நார்மலாக வடித்த ஒரு சோறு, அதாவது சோறை கண்டிப்பாக வடித்து மட்டும் ஆட் பண்ணுங்கள். ப்ரெஷர் குக் பண்ணாதீங்க, ரைஸ் குக்கர்லேயும் போடாதீங்க. வடித்து சோறை வந்து ஆட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணலாம், இல்லை இருபத்தி நாலு கேரட் இருக்கு இல்லையா அதை ஆட் பண்ணலாம், இல்லை துளசி ரை அரிசி கூட இருக்குது, ஸோ அதுவும் நீங்கள் ஆட் பண்ணலாம். நான் வந்து நார்மலான வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அரிசி வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அரை கிலோவுக்கு அரை கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ கரெக்டான ஒரு ரேஷியோவில் எடுத்திருக்கேன். ஸோ அதே அளவுக்கு நீங்களும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து சமப்படுத்திக்கோங்க. கொஞ்சமாக வந்துட்டு இதுக்கு மேலேயே கொத்தமல்லி வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வந்து போட்டுக்கோங்க. இந்த இது நீங்கள் செய்யும் போது அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கீழே கண்டிப்பாக வந்துட்டு அடி பிடிச்சிரும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், சிம்லேயே வந்து நீங்கள் வச்சு பண்ணுங்கள். ஏன்னா சோறும் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வடிச்சாச்சு. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு இப்போ அதை லைட்டாக அந்த கிரேவி கூட மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தனியாக எடுத்து வச்சிடுங்க. இப்போது ஒரு வாழை இலை எடுத்து அதை வந்து அடுப்பில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ளேமில் வந்து நல்லா ஹீட் பண்ணி காமிச்சிக்கோங்க. அப்போ தான் வாழை இலையில் அந்த ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வந்து கிடைக்கும். இப்போது வாழை இலையை அப்படியே நல்லா விரித்து எடுத்து வச்சுட்டு அதில் அப்படியே நம்ம ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அதில் வந்து நம்ம கொஞ்சமாக ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த கிரேவியை வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போடுங்க, ரொம்பலாம் போட தேவையில்லை. ஃபைனலாக இதுக்கு மேலே ஒரு ஆம்லெட் இல்லை ஹாஃப் பாயில் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். Full boil half boil omelette நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம், பிரச்சனையே கிடையாது. இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், எனக்கு ரைஸ் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் வெறும் ரைஸ் மட்டும் கூட வச்சுக்கலாம். ஸோ எல்லாமே வந்துட்டு வச்சுட்டு இலையை வந்து கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக மூடிடுங்க. ஸோ இலை வந்து கிளியாமல் பார்த்துக்கோங்க. இலையை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நார் வச்சு நல்லா வந்து கட்டி விட்டுருங்க. இப்போது இதை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கட்டியாச்சு. ஸோ நல்லா வந்துட்டு டைட்டாக இருக்கிற மாதிரி கட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு பிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ ஒரு தோசைக்கல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் வந்து ஆட் பண்ணி இப்போ இந்த பொட்டலமை வந்து அப்படியே எடுத்து வச்சிடுங்க. அந்த ஆயில் மேலே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஒரு பொட்டலம் கறி சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து செஞ்சிடலாம். இதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்கவே எடுக்காது. பிரியாணியை விட டைம் வந்து ரொம்பவே கம்மி தான். ஸோ நீங்கள் இதை சிக்கனில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து வேலை வந்து முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.